இந்த மானம் கெட்ட திராவிட மாடல் அரசுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா பத்தாம் வகுப்பு பொது தேர்வு எழுதினவங்க எட்டு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் பேர் எவ்வளவு பேர் எட்டு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் பேர் இந்த எட்டு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் பேர்ல கிட்டத்தட்ட எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் பேர் வந்துட்டு தேர்ச்சி பெற்று விட்டார்கள் ஆனா இந்த தேர்ச்சி பெற்ற எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் பேர்ல தமிழ்ல நூத்துக்கு நூறு எடுத்தவங்க எவ்வளவு தெரியுமா வெறும் எட்டு பேர் எவ்வளவு தமிழில நூத்துக்கு நூறு எடுத்த எட்டு பேர் இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு தமிழை வளர்த்த லட்சணமா ஆங்கிலத்துல திராவிட மாடல் அரசு கொடுக்கு முக்கியத்துவமா வெக்கமா இல்ல உங்களுக்கு நீங்களா தமிழை வளர்த்தேன் தமிழ்நாட்டை வளர்த்தேன் தமிழுக்கு செம்மொழி வளர்த்தாரு எங்க தந்தை இதெல்லாம் பேசுறீங்களே எட்டு பேர் தான் நூத்துக்கு நூறு எடுத்திருக்கிறான் எந்த அளவுக்கு மட்டமாக தமிழை படித்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது மாணவர்கள் இருந்தை இந்த இந்த தேர்வு முடிவுகள் மிக வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க வெறும் எட்டு பேர் எவ்வளவு பேர்ல எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் எட்டு பேர் தான் நூத்தி வாங்கியிருக்கான் தமிழ்ல மானம் கெட்ட திராவிட மாடல் அரசு தூக்குமாட்டி தொங்குங்கடா நீங்களாம் இந்த மானம் கெட்ட திராவிட மாடல் அரசுக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினவங்க எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் பேர் எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் பேர் லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் பேர்ல கிட்டத்தட்ட எட்டு இருபத்தி ஓராயிரம் பேர் வந்துட்டு தேர்ச்சி பெற்று விட்டார்கள் இந்த தேர்ச்சி பெற்ற எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர்ல தமிழ்ல நூத்துக்கு நூறு எடுத்தவங்க எவ்வளவு தெரியுமா வெறும் எட்டு பேர் எவ்வளவு தமிழ்ல நூத்துக்கு நூறு எடுத்தவங்க வெறும் எட்டு பேர் இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு தமிழை வளர்த்த லட்சணமா ஆங்கிலத்துல எவ்வளவு தெரியுமா முன்னூத்தி நாற்பத்தி ஆறு பேரு தமிழ்ல எட்டு பேர் தான் சொன்னா இதுதான் தமிழுக்கு இந்த திராவிட மாநில அரசு கொடுக்கும் முக்கியத்துவமா வெக்கமா இல்ல உங்களுக்கு நீங்களா தமிழை வளர்த்தேன் தமிழ்நாட்டை வளர்த்தேன் தமிழுக்கு செம்மொழி வளர்த்தாரு எங்க தந்தை இதெல்லாம் பேசுறீங்களே எட்டு பேர் தான் என் நூத்தி நூறு எடுத்திருக்கிறான் எந்த அளவுக்கு மட்டமாக தமிழை படித்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது மாணவர்கள் வந்து இந்த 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 தேர்வு முடிவுகள் மிக வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க வெறும் எட்டு பேர் எவ்வளவு பேர்ல எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் எட்டு பேர நூற்றி நூறு வாங்கிருக்கான் தமிழில் மானகட்ட திராவிட மாடல் அரசு தூக்குமாட்டி தொங்கனா நீங்களா இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்